ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுகிறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஆ
தூர்வாச மகாமுனிவராகப்பட்டவரோ சாபத்தை அளித்திருக்கிறார்.
ஆ சரி, எப்படி?
அதுவும் எப்படி? எனக்கு இருப்பதோ 5 சிரம்.
5 சிரம்.
5 சிரத்திலே உன்னுடைய தர்ம சிரம்.
ஆ
உனக்கு 5 சிரம் இருக்கிறதால தானே உனக்கு இவ்வளவு ஆணவம் அகங்காரம்.
ஆ
இந்த துர்வாச மகாமுனிவரை மதிக்காம போயிருக்க.
ஆ
அதனால உனக்கு எப்படி தெரியுமா சாபம்?
எப்படி?
என்னுடைய 5வது சிரமாகிய தர்ம சிரம் அறுபட்டு போகும் என்று சாபத்தை அளித்திருக்கிறார்.
சரி.
எனக்கு மட்டும்தான் 5 சிரம் இருக்குதா?
ஆ
ஒன்னாலப்பட்ட உலக அனைத்து ஜீவவேதங்களுக்கு பணியளக்கக்கூடிய யாரு? சிவபெருமான்.
ஆ
அவருக்கும் 5 சிரம் இருக்கு. அதனால என் மாமனாகிய சிவபெருமானை தேடி செல்ல வேண்டும். உடனடியாக புறப்படலாம்.
அப்படியே ஆகட்டும்.
அன்பா, இப்பொழுது கைலகிரியை தேடி வந்து விட்டோம். கைலகிரி வந்து விட்டோம் அல்லவா? அதனால உடனடியாக யாரை என் அண்ணாகிய உமா பார்வதியும் என் மாமனாகிய சிவபெருமானை அழைப்போமா? மாமா, கைலகிரி வாசா, மாமா, அண்ணா, காவலா, நான் என் மாமனாகிய சிவபெருமானையும் உமா பார்வதியும் அழைத்த போது எந்த ஒரு இதுவும், அதாவது அவர்கள் இருப்பது போலவே தெரியவில்லை.
ஆ ஆ தெரியல.
அதனால இதோ இருக்கிறது என் மாமன் அமரக்கூடிய சிம்மாதனம்.
ஆ சிம்மாதானம்.
அவருடைய புலித்தோல் அந்த வட்டப்பாறை இருக்கிறது.
ஆ
இந்த வட்டப்பாறையிலே சிறிது நேரம் அமைதி காத்து உட்கார்ந்திருப்போம்.
ஆ
ஏனென்றால் நடந்து வந்ததுனால எனக்கு களைப்பாக இருக்குது.
அடடா
சிறிது நேரம் இதில் உட்கார்ந்து உறங்குவோம்.
அட, இங்க இருந்தா அது சீக்கிரம் உள்ள இருந்த மைத்தனும் வந்து தான் ஆகணும்.
வந்துதான் ஆகணும்.
ஆ
அதே மாதிரி இருக்கட்டும்.
இதோ
போட்டாட.
ஐயா கண்ணம்மா, என் மன்னவராகப்பட்டவர் படி அளந்து விட்டு அரண்மனை திரும்பும் பொழுது வாசலில் நின்று கொண்டு, அடியே உமா பார்வதா, பாத பூஜை செய் என்று சொல்லி சொல்வாரே.
ஆமா. ஆ ஆ அடடா,
இன்னைக்கு என்ன ஆனதோ ஏது ஆனதோ தெரியவில்லை.
ஏமா ஒன்னாலப்பட்ட தூர்வாசன மகாமுனிவர் அவரு சாபத்தை கொடுத்துட்டாரு. கொஞ்சம் மன கஷ்டமா தான் இருக்கும்.
ஆமாடி, என்னதான் இருந்தாலும் ஒரு முனிவரை நம்மளுக்கு சாபத்தை கொடுத்துட்டார் என்று சொல்லி மனதுல ஒரு குழப்பமா இருக்குது ஒண்ணு இருக்கும்.
ஆ ஆமா ஆமா,
சரி, என்னதான் இருந்தாலும் நம்ம கடமையை நாம செய்ய வேண்டும்.
கண்டிப்பா
தினமும் ஒரு முறையாவது பாத பூஜை செய்வது வழக்கம்.
வழக்கம்.
அது போலவே பாத பூஜை செய்து விடலாமே.
ஆ
எந்த நாதா
மலரை கொண்டு
மல்லிகையா மன்னமலரை கொண்டு மன்னமலரடியே நான் பணிந்தேன். கண்ணம்மா,
ஆமா.
இதோ பாத பூஜை செய்து விட்டோம். அப்பொழுதாவது உமா பார்வதா சக்தி என்று சொல்லி என்ன ஒரு வாய் வார்த்தை கூட கூப்பிடவில்லையே அடியம்மா. என்னதான் இருந்தாலும் மன சங்கடத்தில் ஆமா தேடித்தான் வந்தாகணும்.
அம்மா, எப்படியா இருந்தாலும் நம்ம அரண்மனைக்கு வந்துதானோ? ஆ
என்னதான் இருந்தாலும் நம்ம புருஷன் நம்ம கிட்ட தான் வருவாரு.
அதானே.
பாத பூஜை வந்து செய்வது வழக்கம் செய்து விட்டோம்.
ஆ
மன்னா சுவாமி சாப்பிட வாருங்கள் மன்னா.
போடுங்க.
அன்பா, ஏனப்பா இன்னும் அவர்களை காணவில்லை, என் அத்தையும் மாமாவையும்? என்ன என் மாமனாகிய யாரு கைலகிரி வாசனுடைய தேசத்தை தேடி வந்த பொழுது இந்த கைலகிரியிலே நான் சிறிது ஆயாசமாக உறங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது என்னுடைய வாதத்தில் விடுத்து வாத பூஜை செய்வது யார்?
ஆ ஆ பாருங்க.
ஞான திருஷ்டி வழியாக பார்க்கிறேன். ஞான திருஷ்டி வழியாக பார்த்த பொழுது ஐயோ அத்தை, அத்தை, சக்தி பார்வதி, உமா பார்வதி உலகத்தாய், என் மாமனாகிய யாரு ஒன்னாலப்பட்ட சிவபெருமானுடைய மனைவியாலாகிய உமா பார்வதி என்னுடைய வாதத்தில் பணிவதா?
அதானே
நானே சாபத்தை பெற்று அந்த சாபத்துக்கு என்ன நிவர்த்தி என்று தெரியாமல் இங்கு வந்தேன்.
இங்க வந்தோம்.
கைலகிரியை தேடி வந்தேன்.
ஆ
இந்த கைலகிரியில் எந்த ஒரு கொடுமையா எனக்கு? இதை வைத்து என்னென்ன நடக்க போகிறதோ? நான் மீண்டும் சத்தியலோகம் தேடி செல்கிறேன். இங்கிருந்தால் பின்வினைகள் வந்துவிடும். நான் உடனடியாக போகிறேன்.
அட உலகம் படியளந்து அரமணி தேடி போவோம் கண்ணே பரமசிவன். அரமணி தேடி நடந்தான் பரமசிவன், அரமணி தேடி நடந்தான். உலகமெல்லாம் படியளந்து விட்டோம். உலக மக்களை அனைத்து பேர்களும் படியளந்து விட்டு அரண்மனை தேடி வந்திருக்கிறோம். என்ன இன்றைய தினம் ஏகன்னு பேசுறீங்க? இன்றைய தினம் ஏன் நம்மளுடைய வெள்ளிங்கிரி மலையோ இருள் சூழ்ந்த மாதிரி இருக்கிறது, ஒரு செழிப்பாக இருக்கக்கூடியது இன்றைக்கு என்னமோ தெரியவில்லை. இதோ என்னுடைய அரண்மனையிலே நான் அமரக்கூடிய சிம்மாசனம் இருக்கிறது. இந்த சிம்மாசனத்திலேயே நான் அமர்கிறேன். உமா பார்வதி வருவார். கண்ணே உமா பார்வதா, கண்ணே உமா பார்வதா,
சுவாமி மன்னவா சுவாமி.
கண்ணே தேவி, உலக மக்களுக்கெல்லாம் படியளந்து விட்டேன்.
சரி
என்னை கண்ணால கண்டு உடனே காலாத்தி ஏந்துவாய், பாத பூசை செய்வாய்.
சரி.
ஏன் பேசாம இருக்கக்கூடிய காரணம்?
பாத பூஜை செய்வதா? மன்னா, உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடித்து விட்டது?
தேவி
மன்னா, இப்பொழுதுதானே நான் பாத பூஜை செய்தேன்.
என்ன வார்த்தை இப்பொழுதுதான் செய்தாயா?
ஆமா, ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டுமே பாத பூஜை செய்வது எனக்கு வழக்கம். சரியா? உனக்கு தனம் பொழுதுனிக்கெல்லாம் நான் பாத பூஜை செய்ய மாட்டேன். பாருங்க, பைத்தியம் மாதிரி என்கிட்ட பேசிட்டு இருக்காதீங்க.
கன்னிய தேவி, இப்பொழுதுதான் நான் அரண்மனைக்கே நான் வந்திருக்கின்றேன். உலக மக்களுக்கெல்லாம் பசி தீர்த்து விட்டு இப்பதான் வந்தேன். எனக்கு எப்போ நீ பாத பூஜை செய்தாய்?
அண்ணா,
எனக்கு அறியாமல் படிக்கு நீ பாத பூஜை செய்தேன்னு சொல்லுகிறாயே.
மன்னா, எனக்கு அரண்மனையில் 1000 வேலைகள் இருக்கிறது.
ஆஹா,
உமா பார்வத சக்தியிடம் விளையாடாதீங்கள். அண்ணா, இப்பொழுதுதான் பாத பூஜை செய்தேன்.
ஒப்புக்கொள்ள முடியாது. நான் இப்பொழுதுதான் வருகிறேன்.
ஒப்புக்கொள்ள முடியாது. மன்னா,
நான் இல்லையே, நான் இப்பதான் வருகிறேன் அரண்மனைக்கு.
உங்கள் சிம்மாசனத்தில் அமர்ந்தவர் யார்?
என்னுடைய சிமாதானத்தில் என்ன தவிர அமுதவருக்கு யாருக்கு தகுதியும் இருக்கிறது?
தகுதி இருக்கிறதா? மன்னா, நான் பாத பூஜை செய்வது போது அந்த நிலையிலே நான் ஒரு இதே தென்பட்டேன்.
ஓஹோ, எப்படி?
எப்படியா? 5 தலை இருந்தது. இதுதான் என் கணவர் என்று சொல்லி நான் பாத பூஜை செய்து விட்டேன். மன்னா, உங்களுக்கு மட்டும்தான் 5 சிரம் இருக்கிறதா? இல்ல மற்றவர் யாருக்காவது 5 சிரம் இருக்கிறதா?
தேவி, நாங்களோ மும்மூர்த்தி தேவர்கள்.
சரி
படைத்தல் காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்கள். மும்மூர்த்தி தேவர்களையே படைக்கக்கூடிய உருவம் படித்தவர் சத்தியலோக தாண்டு வரக்கூடிய பிரம்மா இருக்கிறல்ல, அவருக்கோ 5 சிரம்.
சரி. பிரம்மனுக்கும் 5 சிரமா?
5 சிரம்.
ஐயோ மன்னவா, ஐயோ ஐயோ சுவாமி அண்ணா, நீங்க என்று சொல்லி அந்த பிரம்மனுக்கு பாத பூஜை செய்து விட்டேன் மன்னா.
தேவி தேவி, தேவி, அப்படியா?
மன்னா,
நான் அமரக்கூடிய சிமாதானத்தில் அமர்ந்தானாம்.
ஆமா சுவாமி.
அமர்ந்தது இல்லாமல் படிக்க எனக்கு செய்யக்கூடிய பாத பூஜை அவனுக்கு செய்தாயா?
சுவாமி மன்னா, உலகத்துக்கெல்லாம் தாயாக விளங்கக்கூடிய உமா பார்வத சக்தி நான் போய் அதாவது பிரம்மதேவன் பாதத்தை பணிந்து விட்டேன் மன்னவா.
தேவி, யாருக்கு என்ன வேண்டியது?
அண்ணா இங்க பாருங்க, இந்த உமா பார்வத சக்தி நான் இப்ப சொல்கிறேன். இருந்தால் ஐந்து சிரம் உங்களுக்கு இருக்க வேண்டும், இல்லை என்றால் அந்த பிரம்மனுக்கு இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும், இருக்க வேண்டும்.
அறுத்தால் உங்கள் சிரத்தை அறுங்கள், இல்லை என்றால் அந்த பிரம்மனோட சிரத்தை அறுத்து வாருங்கள்.
அப்படியா?
அப்பொழுதுதான் உங்கள் பாத பூஜை செய்வேன் என் கோயில் சத்தியம்.